அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரலீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதா ஹல்கிஹி வ ரதா நஃப்ஸிஹி வ இத்னத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதா ஹல்கிஹி ரதா நஃப்ஸிஹி இத்னத் அர்ஷிஹி மிதாத கலிமாத்திஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப் லாம் மீம். ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: أن تعبدوا الله كأنك تراه فإن لم تكن تراه فإنه يراك. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லருளும் அஃபுவும் ஆஃபியத்தும் ரஹ்மத்தும் நம் அனைவர்களின் மீதும் நம்முடைய குடும்பத்தார்கள், பிள்ளை குட்டி, பேரம்பேத்தி, முழு உலக முஸ்லிம்களின் மீதும் இஸ்லாமிய மக்கள் பொது வாழ்வுடைமை சத்தியத்தை கடைபிடிக்கக்கூடிய அனைத்து மக்களின் மீதும் புனிதமிக்க ரமலானின் இரண்டாவது நாள் வாழ்த்துக்கள் உண்டாவதாக.
அல்லாஹ் நமக்கு அருளி இருக்கின்ற ரமலானில் முதல் நாள் சென்று இரண்டாவது நாளை நாம் அடைந்திருக்கின்றோம். ரமலானுடைய ஒவ்வொரு நொடியும் நிமிடமும் மணியும் இன்றியமையா அருள்களை சுமந்து மானிடனை தேடி அவனை உயர்வாக்குவதற்காக பல்வேறான திட்டங்கள் தனக்குள் வைத்து நல்ல பல அமலே சாலிகை செய்வதற்காக வேண்டிய உண்டான அவகாசத்தை அள்ளி வழங்கி கொண்டிருக்கின்றது ரமலான். ஏனைய நாட்களில் செய்கின்ற அமல்களை விட ரமலானில் செய்கின்ற அமல்களுக்கு ரூஹானியத், ரூஹ் அதிகமாக பலம் உள்ளதாக அமைந்திருக்கின்றது. இந்த ரமலானுடைய மாதத்திலே தான் அனைத்து நற்கிருபைகளையும் ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் முஸ்லிமாகிய நாம் செய்து வருகின்றோம். இந்த மாதத்தை அல்லாஹுவிற்காக ரசூலுக்காக அஞ்சி அந்த மாதத்திற்குரிய கண்ணியத்தை சரியாக நாம் எடுத்து நடந்து கொண்டிருக்கின்றோம். நடவாதவர்கள் நடக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம். இந்த புனிதமான அருள் ரமலான் மனிதனுக்கு வந்து விடுமேயானால் நரக வாயில்களெல்லாம் அடைக்கப்பட்டு விடுகின்றது, சொர்க்க வாயில்களெல்லாம் திறக்கப்பட்டு விடுகின்றது. அல்லாஹ்வுடைய அரிசி முதல் அடி பாதாளம் வரை அத்தனையும் நிஅமத்திற்கும் ரஹ்மத்திற்கும் ராகத்திற்கும் அஃபுவுக்கும் ஆஃபியத்திற்கும் தகுதி உடையதாக மாற்றப்படுகின்றது. அதனாலே தான் ரமலானில் செய்கின்ற சிறிய பெரிய அமலானாலும் அல்லாஹ் அதை கண்ணியத்தோடு மக்களிடத்தில் பதிவு செய்து வைக்கின்றான். இந்த ரமலானுடைய ஒவ்வொரு கிருபைகளும் மனிதர்களுக்கு இன்றியமையா மகாபெரும் பொக்கிஷங்களை நல்கி கொண்டிருக்கின்றது. இதே ரமலானிலே தான் அல்லாஹ்வுடைய மிக பெரும் கருணைகள் எல்லாம் அஜாய்புகள் எல்லாம் இந்த உலகத்திலே நடந்து நடைபெற்று கொண்டிருக்க நடைபெற்று இருக்கின்றது. நம் உயிருக்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் இந்த ரமலானை உயிரை விட அதிகமாக நேசித்திருக்கின்றார்கள். சத்திய சஹாக்கள் அவர்கள் வழியில் சென்ற சத்திய சீலர்கள், உத்தமர்கள், இமாம்கள், முஹத்திஸ்கள், முஃபஸ்ஸிர்கள் இந்த ரமலானை தனது உடைமைகளில் இரத்தத்தை விட சிறந்த அமல்களாக அவர்கள் தனக்கு ஆக்கி கொண்டார்கள். ஒரு மனிதனுக்கு இரத்தம் உடலில் எவ்வளவு நரம்பில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றதோ, அவன் உயிர் வாழ்வதற்கு அத்தியாவசியமாக இருக்கின்றதோ, அதைவிட பன்மடங்காக இந்த ரமலான் மனிதனுடைய உள்ளத்தில் வாழ்வதற்காக, மனிதன் இந்த உலகத்தில் மறுமையில் கபரில் வாழ்வதற்காக தகுதியுடைய நிலைகளை ரூஹானியத்தான இரத்த ஓட்டம் உடையதாக இந்த ரமலானை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு ஆக்கியிருக்கின்றான். இந்த புனிதமான ரமலானிலே தான் அல் குர்ஆனுல் கரீம் என்று சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த அல்லாஹ்வுடைய கலாமை இறக்கி வைத்தார். ஷஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலானில் தான் நாம் குர்ஆனை இறக்கணுன்றான். இந்த ரமலானில் ஒரு குறிப்பிட்ட நாளில் குர்ஆனை அல்லாஹ் இறக்க ஆரம்பித்தாலும் அந்த மாதம் அன்று முதலே அல்லாஹ் எப்பொழுது துவக்கினானோ அன்று முதலே கியாம நொடி நாள் வரை இந்த ரமலானுக்கென்று ஒரு பிரத்யேகமான ஒரு கண்ணியத்தை, அருளை அல்லாஹ் வைத்திருப்பது நமக்கு பல ஆயத்துக்கள் ஹதீசுகளின் மூலமாக வலியுறுத்தி சொல்லப்படுகின்ற ஒரு மகா மகத்துவமான கொடைகளாக அமைந்திருக்கின்றது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானிலே இறக்கப்பட்ட குர்ஆனிலே தான் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் தாலிகல் கிதாப், இந்த வேதம், லா ரைப ஃபீஹி, எத்தகைய சந்தேகத்திற்கு இடமில்லாத இந்த வேதம், அதிலே குழப்பங்களை ஏற்படுத்த முடியாத, ஏற்படுத்தாத, இனி யாராலும் அதில் ஒரு சிறிய டாட்டை கூட மாற்ற முடியாத குழப்பமில்லாத இந்த குர்ஆன் ஹுதல் லில் முத்தகீன். ஒரு ஷரத்து போட்டான்ல, முத்தகீனுக்கு மட்டும்தான் நேர் வழி காட்டும், முத்தகீனுக்கு மாத்திரம்தான் நேர் வழி காட்டும். ஒரு நான்கு நபர்கள் சேர்ந்து யூடியூப்பில் ஒரு நிகழ்ச்சியை பற்றி பேசுகிறாங்க முஸ்லீம்கள். ஏண்டா இதெல்லாம் உங்களுக்கு எங்கேருந்து கிடச்சிச்சு? ஆ, சுன்னத் ஜமாத்தால் தான் பேசுகிறான். தராவீகிற்கு பிறகு நிய்யத்து சொல்லி கொடுக்கலாமா கூடாதா?
சகோதரர்களே, அன்று எத்தகைய குழப்பம் இல்லாமல், குழப்புகின்ற கருவி இல்லாமல் இருந்த காரணத்தால் மக்கள் ஒன்று சேர்ந்த செய்த அமல் இன்றைக்கு பிரிவினையாக மாற்றப்பட்டது. என்னமோ இந்த பத்திரிக்கைக்காரன், அரசியல்காரன், தேர்தல்காரன் உட்காந்துட்டு விவாதம் பண்ணுவான், பெரிய அறிஞர் மாதிரி. இந்த நிர்மூடர்களாகிய இஸ்லாத்தை பற்றி இன்னும் அறிந்து கொள்ள முடியாத நிர்மூடர்களெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. உனக்கு என்ன அதில் பிரயோஜனம் கிடைக்க போகுது? இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அமல் செய்கிறவன் செய்யட்டும், செய்ய தகுதி இல்லாதவன் ஒதுங்கட்டும். செய்யுங்கள் என்று வலியுறுத்துவது அறிஞர்களின் கடமை. எதுக்கெடுத்தாலும் ஆதாரங்கள். காலையில் எழுந்திருச்சு ஒன்றுக்கு போகிறானோ என்னமோ, இந்த கரும்பெட்டி ஷைத்தானாகிய செல்போனை கையில் எடுத்துக்கிறான். தடவு தடவு தடவுன்னு தடவி அதில் வரக்கூடிய சூழல்களில் அவன் எதெல்லாம் குழப்பமோ அதையெல்லாம் எடுத்து தானும் தன்னுடைய குடும்பங்களும் தடுமாறக்கூடிய நிலைகள் அமல்களிலே இருக்கின்றது. ஒற்றை கருத்தை நீங்களெல்லாம் புரிய வேண்டும். அல்லாஹ் இங்கு சொன்னது, அல்லாஹ் ஜிப்ராயில் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட இந்த குர்ஆன் ஸாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி, ஒரு டாட் ஒரு இம்னியானு கூட அதில் எத்தகைய சந்தேகமும் இல்லைன்ட்டான்ல. ரமலான் கடமை, நிய்யத்து ஃபர்லு. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நிய்யத்து தேவை. தொழுகையில் கூட ஷாஃபியாக்கல்ல இன்னி வஜ்ஜகுத்து வஜிஹியல் இல்லதி ஃபத்தர சமாவாத்தி வல்லர் என்ற அந்த ஆயத்தை ஓதுவாங்க. இரண்டாவதாக ஒளி செய்யும் போது நிய்யத், தொழுகைக்கு நிலை நிற்கும் போது என்ன தொழுகை என்பது நிய்யத். ரமலானுடைய மாதத்தில் ஷஹ்ரு ரமலானில் நிய்யத்து கடமை. இதை ஒரு நாலு பேர் உட்காந்து ஆர்குமெண்ட் பண்ணுறான், நிய்யத்து பிதத்து கூடாது அப்படி. நாம் சொல்வது நல்ல அறிஞர்களாக இருந்தால் எவனானாலும் சரி, சிறந்த அறிஞன் என்பதற்குரிய அறிகுறி வாய் மூடி மௌனியாக இருப்பான். தெரிந்ததையும் தெரியாததையும் தனக்குள் வைத்திருந்தாலும் மக்களின் சூழலில் அமல் செய்யக்கூடிய ஆர்வத்தை மாத்திரம்தான் பேசுவார்கள்.
அதில் ஏற்படுகின்ற குழப்பத்தை இன்றைக்கு அமல் செய்வதை தடுப்பதற்காக செய்கிற மனுஷன் இன்னைக்கு அமல் செய்கிறதே ரொம்ப கடுசாக இருக்கு. எந்த அமலானாலும் அதில் போயிட்டு நீ அதை செய்யாதே இதை செய்யாதேண்டா, ராவுல போய் நாள் தவறுனாலும் நொடி தவறலை, மனைவியை உறவு கொள்வது தவறலை. கேட்டால் எல்லாம் அனுமதிச்சிருக்கான்றான். எல்லாம் அல்லாதாண்டா அனுமதிச்சான், நாம் என்ன செய்யணும்? பிதியத்தீன்களுடைய அந்த குழப்பவாதிகள் முஃப்சிதீன்களுடைய பேச்சை கேட்கறதுக்கு நிறையா இருக்கான். சத்தியத்தை கேட்டு அறிகிறதுக்கு ஆள் இல்லை. எவன் கேட்டாலும் கேட்காட்டியும் இதை உண்மையை நீங்கள் உணரணும். சத்தியத்தின் கீழ் உண்மை என்பது என்ன என்பதை நீங்கள் விளங்க ஆரம்பிக்கும் போதுதான் உங்கள் இல்லங்களில் சமைக்கப்படுகின்ற, உண்ணுகின்ற, குளிக்குகின்ற, உடுத்துகின்ற, சம்பாதிக்கின்ற, செலவழிக்கின்ற பொருள்கள் உங்களை சார்ந்தது. அதற்கு அடுத்தவன் சொல்லி செலவு செய்ய வேண்டிய இத்தனை காரியங்களையும் நீங்கள் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ செஞ்சுட்டு போங்க. இதே போன்றுதான் அமல்களில் உங்களுடைய விளக்கத்திற்காக சரியத்து சொன்னதை நீங்கள் செய்யுங்க. ஈமானுடைய ஃபர்லு, இஸ்லாத்துடைய ஃபர்லு, ஈக்கானுடைய ஃபர்லு, அமல்களுடைய ஃபர்லு, இதனுடைய நியத்து இஸ்லாம் என்ன கூறி இருக்கின்றது. இவனுங்கெல்லாம் அந்த காலத்தில் எங்கே போயிருந்தானுங்க ஒரு பத்து வருஷத்துக்கு முத? இன்னைக்கு யூடியூப்பில் சம்பாதிக்க வேண்டும் என்று குள்ள நரிகளுக்கும் கூட ஒரு உத்தியோக ஆசை வந்துருச்சு. நல்லா சிந்திச்சு பார்க்கணும். மானிட சமுதாயத்தில் சத்தியத்தை விளங்குவதற்காகவே முதல் ஆயத்தில் அல்லாஹ் சொல்லிட்டான். என்ன சொல்லிட்டான்? தாலிக்கல் கிதாப், இந்த வேத கிரந்தங்களில் கடமையாக்கப்பட்ட அத்தனையும் லாரைப ஃபீ, குர்ஆன்ல எத்தகைய சந்தேகமும் குழப்பத்திற்கும் இடமில்லை. ஹுதன் லில் முத்தகீன், சொல்பவன் கேட்பவனும் இஸ்லாத்தில் இருப்பவனும் இஸ்லாத்திற்கு வருபவனும் அவன் முத்தகீனாக இருக்க வேண்டும். முத்தகீனுடைய தன்மைகள் என்ன? இதா கலல்லாஹு வரசூலுஹு ஐ யகூனு லஹுமுல் ஹியரா, அல்லாஹ் ரசூல் செய்த முடிவை மாற்றி அமைக்க அவனுக்கு எத்தகைய அருகதையும் இருக்காது. இரண்டாவதாக, இந்த முத்தகீன் என்று சொல்லக்கூடியவன் உள்ளத்தால் அல்லாஹ்வை அஞ்சுவான். தன்னுடைய தவறை வெளியானாலும் உள்ளானாலும் செயல்பாடுகளுக்கு வராமல் தடுத்து தன்னை பரிசுத்தமாக்க முயற்சிப்பான்.
இதைத்தானே இஸ்லாம் சொல்லுச்சு. அமல் என்றால் என்ன? அமலின் மூலம் என்ன? அமலின் நோக்கம் என்ன என்ற கேள்விகளுக்கெல்லாம் நமக்குள் பதில் இருந்து திருடியவர்களை நாமும் திருட வேண்டும் என்று பின்பற்றுவது எவ்வளோ ஒரு சங்கூஜமான செயல் என்பதை நாம் இங்கே சிந்தித்து பார்க்கணும். கல்வி என்பது தன்னுடைய அறியாமையை களைவதற்குத்தான். ஆனால் இப்போ கற்கப்படுகின்ற கற்றுக் கொடுக்கப்படுகின்ற கல்விகள் எல்லாம் குழப்பத்திற்காக கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. அந்த குழப்பங்களிலிருந்து நாம் நம்மை எப்படி சீர்திருத்துவது? அது கூடுமா, இது கூடுமா? இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் வெக்கக்கேடு, நீங்கள்லாம் நாக்க பிடிங்கி சாக வேண்டிய சூழல் வரும். கல்யாணம் முடிக்கணும், குடும்பம் எப்படி நடத்தணும் என்பது கல்யாணம் முடிக்க மார்க்கம் சொல்லிருச்சு, ரசூல்லா சொல்லிட்டாங்க. குடும்பம் எப்படி நடத்தணும், அந்த குடும்பத்தை என்னென்ன செய்யணும், கணவன் மனைவிக்கு, மன க மனைவி கணவனுக்கு, பிறகு பிள்ளைக்கு எப்படியெல்லாம் எப்படியெல்லாம் எந்த நேரத்தில் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை சரியாற்று சொல்லி இருந்தோம். அதையெல்லாம் கூட அறிந்து மக்களுக்கு தெரிய முடியாத அமல்களை பற்றி விவரித்து தஸ்பீ, திக்ரு, ஃபிக்ரு, ரியாலாத், ஞானம், மெஞ்ஞானங்களை மக்களுக்கு விளக்கி கொடுப்பதற்கு பகரமாக ஒரு அற்பமான நிலையை பற்றி வாதிடுவது என்பது, நான்கு நபர்கள் உட்கார்ந்து வாதிடுவது என்பது எவ்வளோ பெரிய ஒரு கேவலத்திற்குரிய செயல் என்பதை நாம் இங்கே சிந்திக்க வேண்டும். இஸ்லாம் பல பேர் சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு கருத்தை வச்சுக்கோங்க, இஸ்லாம் என்றால் அறிதல், புரிதல், புரிந்தபடி தவறை களைதல், தவறை களைந்தபடி அல்லாவிடத்தில் தௌபா செய்து அமல்களில் தன்னை உயர்வாக்குதல். அவர்கள்தான் உதல்லில் முத்தகீன், நேரான விரைவு நேர்வழி பெற்ற முத்தகீன்கள். முத்தகீன் மெய்மறுக்க மாட்டான். உன்னை சொன்னா அல்ஹம்துலில்லா, இது கூடாதா, சரி, ஆமன்னா சல்லம்னா, ஈமான் கொண்டோம், சாந்தி அடைந்தோம். ரமலான பிரத்யேகமாக சில அறிஞர்கள் துவா செய்வாங்க, சல்லிம் ரமலான், சல்லிம் ரமலானா. நிறைய பேர்த்துக்கு இது ஒரு சின்ன வாசகம் தெரியாது. அதே மாதிரி இப்படி கேட்கறதில்ல, சம சல்லிம் ஃபி அஹ்லி வ மாலி வ ஜசதி, கேட்க வேண்டிய எவ்வளவோ நிறைந்து கிடக்க நாம் கேட்பதெல்லாம் துனியாவையும் துனியாவுடைய அழிப்பொருளையும் தான் அல்லாவிடத்தில் கேட்டு பெற்று நாம் அழுது கேட்கிறோம். யாராவது மரணிக்கும் போது முன்பின் நஜீஸை நீக்கி குர்ஆன் கையிலே ஏந்தி சில வரிகள் ஓதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து முழுமையாக கலிமா சொல்லி இலகுவாக குளுமையாக நம்முடைய ரூகு பிரியப்பட்டு அடக்கத்திலே குளிப்பாட்டுதலிலே தூக்கி செல்லும் போது கபரிலே வைக்கும்போது அந்த அடங்கிய பிறகு அல்லாஹ் ரசூலுக்கு பங்கம் விளைவிக்காத நல்ல பல செய்திகளை கபர்களிலே அந்த கேள்விக்கு பதில் சொல்லி அடைய வேண்டும் என்று யாராவது நாம் துவா செய்கிறோமா? நெஞ்சில் கை வச்சு சிந்திச்சு பாருங்க. மவுத்துண்டாவே அலர்ஜி. ஒரு அஜர்த்தி இசா தொழுதுட்டு ரமலானில் எல்லாத்துக்கும் நல்ல மௌத்த கொடுன்னு கேட்டால் எவனும் ஆமீன்னு சொல்ல மாட்டான். ஏண்டா இவர்களெல்லாம் ஒருத்தர் தஞ்சாவுக்கு இது தஜ்ஜாலுக்கு பழவு சோறு, ஒருத்தர் நோம்பு கஞ்சி, ஒருத்தர் கறி கஞ்சி, ஒருத்தர் வந்து பிரியாணி ஆக்கி போடுறதுனால நீண்ட ஆயில கேட்டால் தான் சத்தம் விடுவாங்க, ஆமீன்ற அண்டி தெரிக்க கத்துவாங்க. ரமலான் உஸ்ஸிஸ அல தக்வா என்று பள்ளிக்காக அல்லாஹ் சொன்ன அந்த ஆயத், இந்த ரமலான் தக்வாவிற்காக மனிதர்களுக்கு இறக்கப்பட்ட ஒரு மிக பெரும் அருள் கொடையான ஒரு நிஅமத் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சகோதர சகோதரிகளே, சத்தியத்தின் கீழ் விளங்கிக் கொள்வதற்கு குழப்பவாதிகளான சுன்னத் ஜமாத்தையும் தான் குழப்பவாதிகள் இருக்காங்க, தவ்ஹீதில் மட்டும் இல்லை. குழப்பவாதிகளான பேச்சுக்களிலிருந்தும் குழப்புகின்ற குட்டைகளை குழப்பி மீன் பிடிக்கின்ற மூதேவிகளின் சொல்களிலிருந்தும் நம்மை தற்காத்து கொள்ள முன்னால் வாசிக்கப்பட்ட தாலிக்கல் கிதாப் லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன் என்ற ஆயத்தை சிந்தித்து, இஸ்லாம் குழப்பமில்லாத மார்க்கம், இனிய மார்க்கம் என்று சொல்வாங்க. நாம் சொல்வது குழப்பமில்லாத தெளிவான மார்க்கம். அந்த மார்க்கத்தின் அனுஷ்டானங்களை கடைபிடித்து வாழ அல்லாஹ் அருள் வாலிக்கட்டும். யா அல்லாஹ், இந்த இரண்டாவது ரமலானில் அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன், அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன், அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற ரஹ்மத்தை எங்களுக்கும் எங்களுடைய குடும்பங்களுக்கும் பிள்ளை குட்டிகளுக்கும் வாரிசுகளுக்கும் நீ பொழியச் செய்வாயாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம் வஸ்ஸலாமு அலா மனித்தபஉல் ஹுதா வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.